வேத வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, ஒரு காசுக்கு இரண்டு அடைக்கலான் குருவிகளை விற்கிறார்கள் அல்லவா? ஆயினும் உங்கள் பிதாவின் சித்தம் இல்லாமல் அவைகளில் ஒன்றாகிலும் தரையிலே விழாது. அப்போ ஒரு காசுக்கு விற்கிற அந்த அடைக்கலான் குருவி கூட பாருங்க, ஒரு காசுக்கு ரெண்டு அடைக்கலான் குருவி கொடுக்குறாங்க. அந்த அடைக்கலான் குருவி கூட தேவனுடைய சித்தம் இல்லாம தரையில விழாது. இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில தேவ சித்தம் நிறைவேற வேண்டியது அவசியம். கர்த்தருக்காக நம்ம வாழ வேண்டியது அவசியம். இன்னைக்கு அநேக காரியங்களை நம்ம தேவனுக்கு முன்பாக என்ன செய்கிறோம், நம்ம செய்து கொண்டு இருக்கிறோம். ஒவ்வொரு காரியங்களும் செய்து கொண்டு இருக்கிறோம். ஆனா நம்ம நினைக்கிறோம், என் தலையெழுத்து இப்படி இருக்குது, என் வாழ்க்கை இப்படி இருக்குது, என் வாழ்க்கை மாறலையே, என் கண்ணீர் துடைக்கப்படலையே, என் துக்கம் மாறலையே, இதெல்லாம் யோசிக்கிறோம். ஆனா ஆண்டவர் இங்க சொல்றாரு, அந்த அடைக்கலான் குருவி கூட கீழே விழணும்னா தேவன் சித்தம் வேணுமா? அப்போ இன்னைக்கு நீங்களும் நானும் தேவனுடைய பிள்ளைகளை அந்த அடைக்கலான் குருவியை பார்க்கிலும் நம்ம விசேஷித்தவர்கள். ஆகவே கர்த்தர் நம்மளை கைவிடுவாரா? ஆண்டவர் நம்மளை விட்டு விலகிடுவாரா? கர்த்தர் நமக்கு விரோதமான எழும்புகிற சக்திகளை, மனிதர்களை கர்த்தர் நம்ம மேல வரட்டும், இவர்களை ஏதாச்சும் செய்யட்டும் ஆண்டவர் விட்டுருவாரா என்ன? இல்லை தேவ பிள்ளைகளை, ஆண்டவர் அப்படி ஒருபோதும் விடுகிறவர் அல்ல. ஏன்னா ஆண்டவருடைய வார்த்தையின்படி சொல்லுகிறேன், கர்த்தர் தமக்கு சித்தத்தின்படி என்ன செய்வாராம், உங்களை வழி நடத்துவார். அந்த அந்த அடைக்கலான் குருவிக்கே கர்த்தர் அவருடைய வேல்யூவை கொடுக்குறாரு. அவ்வளோ ஒரு மகிமையான காரியத்தை செய்கிறாருன்னா நிச்சயமா ஆண்டவர் அந்த அடைக்கலான் குருவியை பார்க்கிலும் ஏசப்பா நிச்சயமாக உங்களை ஆசீர்வதிப்பார். ஏன் தெரியுமா? நீங்க விசேஷித்தவர்கள், விசேஷமானவர்கள். அதனால பயப்படாதீங்க. ஆண்டவர் நிச்சயமா உங்களுக்கு அற்புதம் செய்வார். உங்களுக்காக ஜெபிக்கிற பரலோக பிதாவே, உம்முடைய ரத்தத்திலும் வல்லமையினாலும் அருமையா இதை பார்த்து கொண்டிருக்கிற அன்பு தேவனுடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிற கர்த்தர் இந்த பிள்ளைகளுக்கு வேண்டியபடியெல்லாம் செய்து சகல விதமான ஆசீர்வாதங்களால இந்த இதை பார்க்கிற பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. அவருடைய வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகள், போராட்டங்கள் மாறி புதிய காரியத்தை கர்த்தர் செய்து வழி நடத்தும்படியாய் செபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. God bless you.